விஜய் டிவியில் ஹிட்டாக ஓடிட்டு இருக்கிற மகாநதி சீரியலில் என்ட்ரி கொடுக்குற பிரபல நடிகை ஸோ யார் அப்படிங்கிறது குறித்த ஃபுல் டீட்டெயில்ஸ் இதில் நம்ம பார்க்கலாம். ஆக்சுவலாக இந்த விஜய் டிவியில் இளைஞர்களை கவர்ற வண்ணம் நிறையவே ஹிட் சீரியல்ஸ் பார்த்தீங்கன்னா ஒளிபரப்பாயிட்டு வருது. அப்படி இப்போ ரசிகர்கள்னால விகா விகா அப்படிங்கிற மாதிரி புலம்பு வைக்கிற ஒரு சீரியலாக தான் இந்த மகாநதி சீரியல் வந்துட்டு இப்போ ஓடிட்டுருக்குது. கடந்த ஜனவரி ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணாம் ஆண்டு ஒளிபரப்பாக ஆரம்பித்த இந்த சீரியல் பார்த்தீங்கன்னா இப்போது ஃபைவ் ஹண்ட்ரட் எபிசோட்ஸ் தாண்டி பயங்கரமாக போயிட்டுருக்குது. ரீசெண்டாக இந்த சீரியல் பார்த்தீங்கன்னா ஐநூறு எபிசோடுகளை எட்டினதுனால சீரியல் குழுவினர் ஸ்பெஷல் நிகழ்ச்சியோட இதை கொண்டாடினாங்க. கதையில் காவேரி விஜய் பிரிய அடுத்ததாக இனி என்ன நடக்க போகுது அப்படிங்கிற எதிர்பார்ப்பில் தான் இப்போ ரசிகர்கள் இருக்கிறாங்க. இப்போது இந்த சீரியலில் பார்த்தீங்கன்னா புதிய என்ட்ரியாக ஒரு நடிகை வந்துட்டு வராங்க. அவங்க யார் அப்படின்னா நடிகை கவிதா தான் புதியதான என்ட்ரி கொடுக்குறாங்க இதில். ஆனால் அவங்க என்ன கதாபாத்திரம் பண்ண போகிறாங்க அப்படிங்கிற டீட்டெயில்ஸ் பார்த்தீங்கன்னா இன்னமும் யாருக்கும் தெரியல. ஸோ இனி என்ன ரோல் அவங்க எடுக்க போகிறாங்க அப்படிங்கிறத நம்ம வெயிட் பண்ணி பார்க்கலாம். உங்களுக்கு எதனா இவங்க என்ன ரோல் பண்ண போகிறாங்க அப்படிங்கிற மாதிரி கெஸ் இருந்துச்சு அப்படின்னா அதை கண்டிப்பாக மறக்காமல் கமெண்ட்டில் ஷேர் பண்ணுங்கள்.